அனைவருக்கும் வணக்கம். 20/1/2025 SA T20யில் 15வது T20 பிஆருக்கும் விசஸ் ஜேஎஸ்கேக்கும் இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிறது. நம்ம டைம் பிரகாரம் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அவங்க டைம் பிரகாரம் 5:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. பிஆரில் போன மேட்ச் இப்போ விளாண்டவங்க யார் யார், ஜேஎஸ்கேல போன மேட்ச் விளாண்டவங்க யார் யார், அவங்கள நம்ம அப்படியே எடுத்துட்டோம். பிஆரில் யாருன்னு பார்த்தீங்கன்னா L Pretorius, J Root, R Hermann, D Miller, D Karthik, MV Bern, D Klein, MU Rahman, E Malinga, K Maphaka, L Ngidi. இந்த 11 பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்கள நம்ம அப்படியே எடுத்துட்டோம். ஜேஎஸ்கேல யாருன்னு பார்த்தீங்கன்னா D Conway, F du Plessis, L Duplay, J Bairstow, W Luby, D Ferreira, E Jones, D Wiese, I Tahir, T Shamsi, M Pathirana. இந்த 11 பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. நம்ம அவங்கள அப்படியே எடுத்துட்டோம். எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எல் பிரிட்டோரியஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்த அளவுக்கு விளையாட மாட்டாங்க. செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜே ரூட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவாங்க. செகண்ட் பேட் பண்ணால் அந்தளவுக்கு விளையாட மாட்டாங்க. ஹார் எர்மன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடக்கூடிய சான்ஸ் இருக்குது. டி மில்லர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டன் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். தினேஷ் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்த அளவுக்கு கிடையாது. செகண்ட் பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம்பி பெர்ன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் நல்லா இருக்குது. செகண்ட் பவுலிங் மட்டும் ஒரு அளவுக்கு இருக்குது. பேட்டிங் அந்த அளவுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி கிளைம் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு கிடையாது. பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜாக விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஹ்மான் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே கேப்டன் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இ மலிங்கா இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். கே மப்பாக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஒரு நல்ல பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணால் சாரி ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் கொஞ்சம் நல்லா பவுலிங் பண்ணுவார். எல் நிகிடி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணாலும் நல்லா பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜேஎஸ்கே யாருன்னு பார்த்தீங்கன்னா டி கான்வே இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுவார். டூப்ளஸஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜே பேஸ்டோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
டி ஃபெரீரா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும், சாரி, ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுவார். பவுலிங் அந்தளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். பவுலிங் அந்தளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இ ஜான்ஸ். இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். டிவிஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட் பண்ணி செகண்ட் பவுல் பண்ணாலுமே எடுத்துக்கலாம். ஐ தாகிர் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். டி சம்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் விக்கெட் எடுப்பார், செகண்ட் பவுலிங் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. எம் பத்திரனா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுப்பார், செகண்ட் பவுல் பண்ணாலுமே விக்கெட் எடுப்பார். அதாவது 15வது T20 south Africa 20 லீக்கில் 20/1/2025 PR versus JSK இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளோட ப்ரிடிக்ஷன் பிரகாரம் ஜேஎஸ்கே வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நன்றி.